Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா மகாவை கூட்டிட்டு கிளம்பி போகிறாங்க. கோடீஸ்வரி மகா காலையிலேருந்து நீ எதுவுமே சாப்பிடாம இருக்க, ஏதாவது அட்லீஸ்ட் இந்த ஜூஸ் அது குடிச்சிட்டு போமானதும் இப்போ அதுதான் ரொம்ப முக்கியமான்னு சொல்லிட்டு சூர்யா வந்து மகாவுடைய கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிடுறாங்க. கோடீஸ்வரி, என்னுடைய பொண்ணுக்கு மட்டும் எதுக்காக இப்படி ஒரு நிலைமை? கடவுளே, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கா, அந்த நல்ல வாழ்க்கையை வாழ விடாம எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க கோடீஸ்வரி. இப்போ நம்ம சூர்யா ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. மகா வந்து சூர்யா கிட்ட பேசணும் ட்ரை பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. உடனே சூர்யா, என்னுடைய தாத்தா வந்து அவரோட உயிரை காப்பாற்றணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உன்னை கூட்டிகிட்டு வர நான் ஒத்துக்கிட்டேன், இதுக்கு பின்னாடி வேற எதுவும் கிடையாது, தயவு செஞ்சு நீ என்கிட்ட பேசினீங்கன்னா நடக்கிறதே வேறேன்னு சொல்லிட்டு சூர்யா மிரட்டுறாங்க. உடனே மகா வந்து, இல்லை உங்ககிட்ட வந்து நான் கண்டிப்பாக பேசியே ஆகுவேன், உங்ககிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாதுன்றாங்க. என்ன பேசாமல் இருக்க முடியாது? சரி, உன்னுடைய அக்கா வந்து உண்மையை மறைக்கிறான்னு தெரிஞ்சு அடுத்த நிமிஷம் அட்லீஸ்ட் என்கிட்ட இல்லை வீட்டில் இருக்கிட்ட யார்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல, அப்படி சொல்லாமல் நீ வந்து இப்படி இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. நான் சொல்ல வந்தாலும் அது வந்துன்றாங்க. போதும் நிறுத்திக்கோ, இனி உனக்கும் எனக்குமான சம்மந்தம் எதுவும் கிடையாது, இன்னும் 2 மாசத்துல டைவர்ஸ் வந்துடும், அதுக்கப்புறம் நீ யாரு நான் யாருன்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றதை கேட்டு மகா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.